இந்து மதத்தின் சடங்குகள் மற்றும் வழிபாடுகள் பல நம்பிக்கைகள் மற்றும் கருத்துக்களை உள்ளடக்கியது. அவற்றில் பலவற்றை நாம் இப்பொழுதும் கடைபிடித்து வருகிறோம். கோவிலில் மணி அடிப்பது இந்த வழக்கங்களில் ஒன்றாகும். அனைத்து இந்து கோவிலிலும் ஒரு மணி இருக்கும். ஒவ்வொரு முறையும் நாம் சென்று கோயிலை விட்டு வெளியேறும் போது நிச்சயமாக மணியை அடிக்கிறோம். இருப்பினும் கோவிலை விட்டு வெளியேறும் முன் மணியை அடிப்பது சாஸ்திரங்களின்படி நல்லதல்ல என்பது உங்களுக்கு தெரியுமா? இவ்வாறு செய்வதால் என்ன நடக்கும் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கோவிலில் வைக்கப்படும் மணியை பொறுத்தவரை படைப்பின் தொடக்கத்தில் ஒலித்தது மணியின் ஓசை என்று வேதங்கள் கூறுகிறது. கூடுதலாக மணியை அடிப்பதன் மூலம் ஓம்கார் மந்திரத்தை முழுமையாக உச்சரிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த சடங்கு சிலைகளின் உணர்வை எழுப்புவதாகவும் பக்தியின் விளைவை மேம்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. கோவில் மணி என்பது கோவில்களில் மட்டும் காணப்படுவதில்லை. இந்து மதத்தினர் அனைவரின் வீடுகளிலும் பூஜை அறையில் மணி வைத்திருப்பார்கள். கடவுளுக்கான எந்த ஒரு சடங்கும் மணியோசை இல்லாமல் நிறைவு பெறாது. இறைவனுக்கு அபிஷேகம் நடைபெறும் போதும் ஆரத்தி எடுக்கும் நேரம் மற்றும் பூஜையின் முடிவில் மணி அடிப்பது ஒரு கட்டாய நடைமுறையாகும். கோவிலை விட்டு வெளியே வரும்போது ஏன் மணி அடிக்க கூடாதுன்னு இப்போது பார்க்கலாம். புராணங்களின்படி கோவிலுக்கு செல்லும் போது நம் மனதில் அனைத்து விதமான எண்ணங்களும் கெட்ட எண்ணங்களும் எழுகின்றன. கோவிலுக்குள் நுழைந்தவுடன் மணி அடிக்கும் போது இந்த எண்ணங்கள் அழிந்து விடுகின்றன. சங்கு, மணி மற்றும் கோவிலின் மணி ஒலி உடலிலிருந்து அனைத்து கெட்ட சக்திகளையும் யோசனைகளையும் வெளியேற்றுகிறது. அதன் மூலம் கோவிலில் தெய்வங்க தரிசனம் செய்யும் போது நம் மனதில் நல்ல ஆற்றலும் எண்ணங்களும் உருவாகத் தொடங்குகின்றன. அதன் பிறகு கடவுளை வணங்கிவிட்டு கோவில் மணியை அடிக்கிறோம். இது அனைத்து ஆற்றலையும் அழிக்கிறது. இதன் விளைவாக கோவிலை விட்டு வெளியேறும் போது நேர்மறை ஆற்றலை பராமரிக்க மணியை அடிக்கக்கூடாது. கோவிலுக்குள் நுழையும் போது மட்டும் ஏன் மணி அடிக்க வேண்டும்? பண்டைய காலங்களிலிருந்தே இந்து மதத்தில் கடவுள் வழிபாடு முக்கியமானதாக மதிக்கப்படுகிறது. கோவிலை நெருங்கும் போது மணியை அடிக்கும் போது மணி அடிப்பது நம் உடலில் உள்ள கெட்ட சக்திகள் அனைத்தையும் வெளியேற்றி அனைவருக்கும் மகிழ்ச்சி மற்றும் செல்வத்திற்கான கதவுகளை திறக்கும் என்று வேத நூல்கள் கூறுகின்றன. மணியின் ஓசையை கடவுள் வணங்குவதாகவும் கூறப்படுகிறது. மணியை அடிப்பதன் மூலம் வழிபாட்டாளர்கள் கோயிலுக்குள் நுழைவதற்கு கடவுளிடம் அனுமதி கேட்கிறார்கள். தெய்வங்கள் மற்றும் பெண் தெய்வங்களின் கவனத்தை தங்கள் பக்கம் இழுத்து பின்னர் தங்கள் வழிபாட்டை வழங்குகிறார்கள். உடலிலும் சுற்றுப்புறத்திலும் உள்ள அனைத்து நோய் கிருமிகளையும் மணி அடித்து அழித்ததன் விளைவாக கோவிலும் சுற்றுப்புறமும் தூய்மைப்படுத்தப்படுகிறது.